ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, உலகமே மிகவும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய மும்மூர்த்திகளில் ஒருவரான பரம்பொருள் சிவபெருமானுடைய மகா சிவன்ராத்திரிக்கு உண்டான பதிவத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மகா சிவன்ராத்திரியை மிகவும் பெரிதாக கொண்டாடுவதற்கு என்ன காரணம், என்னென்ன பூஜைகளை செய்யணும், அந்த இரவு நேரம் முழுவதும் நம்ம கண்விழித்து இறைவனை வழிபடுவதற்கு என்ன காரணம், எதற்காக மிகவும் முக்கியமாக இந்த இரவு பொழுவதை கண் விழித்து நடக்கக்கூடிய சில பூஜைகளை நம்ம பார்ப்பதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அது என்னென்ன பூஜைகள், என்னென்ன பொருட்கள், எந்தெந்த தெய்வங்கள் இந்த ஒரு நாள் வழிபட்டிருக்காங்க, அதனால் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன்கள் என்ன, அந்த வழிபாடுகள் என்ன அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் நம்ம பதிவாக கொண்டு வந்திருக்கோம். இதை தெளிவாக தெரிந்து கொள்வதன் மூலம் ஒவ்வொரு காலமும் எவ்வளவு மிகவும் முக்கியம் வாய்ந்தது, அந்த காலங்களில் நம்ம கொடுக்கக்கூடிய தானமாக கொடுக்கக்கூடிய பொருட்கள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, எந்தெந்த தெய்வங்கள் அந்தந்த நேரங்களில் வழிபடுறாங்க அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் பார்க்க போகிறோம். எந்த மந்திரத்தை அந்த நேரத்தில் சொல்வதனால நமக்கு இன்னும் அதி முக்கிய சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முத முதல்ல வர்றதா இருந்தால் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர் நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது மாதம் மாதம் சதுர்த்தசி திதியில் சிவன் ராத்திரி வருது. இந்த சிவன் ராத்திரியை நம்ம வழிபடுவது ஒரு சிறப்பாக இல்லாமல் ஏன் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவன் ராத்திரியை மிகவும் நம்ம பெரிதாக கொண்டாடுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல தெரிந்து கொள்வோம். அமாவாசை பௌர்ணமி, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் வளர்ப்பிறை நாட்களாகவும், பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களை தேய்பிறை நாட்களாகவும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளுவோம். அப்படி பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய திதிகளில் சதுர்த்தசி அப்படிங்கிற திதியில் வரக்கூடியது இந்த சிவன் ராத்திரி. மாதம் மாதம் நம்ம வணங்க முடியலனாலும் இந்த மாசி மாதம் சிவபெருமானுக்குண்டான ஒரு அற்புத மாதம். அந்த மாதத்தில் சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய இந்த சிவன் ராத்திரியை மகா சிவன் ராத்திரி அப்படின்னு நம்முடைய தேவர்களும் ரிஷிகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இதை வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த பன்னிரெண்டு மாதங்களில் பதினோரு மாதங்கள் வரக்கூடிய சிவன் ராத்திரியில் நம்ம வழிபாடு எதுவும் செய்யாமல் இருந்தாலும் இந்த மாசி மாதம் இந்த ஒரு நாள் இரவு முழுவதும் நம்ம கண்விழித்து பரம்பொருள் சிவபெருமான நான்கு கால பூஜையும் நம்ம வழிபடும் பொழுது இந்த பனிரெண்டு மாதலுக்குண்டான நம்ம சிவனடியாராக இருந்து ஒரு சிவன் கோயிலில் வழிபட்டால் இந்த முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தத்தையும் அனைத்தையும் இந்த ஒரே நாள், அதாவது இந்த மாசி மாதம் வருகின்ற மகா சிவன்ராத்திரி அன்னைக்கு வணங்கும் பொழுது இந்த ஒரு வருட பலனை இந்த ஒரே நாளில் நம்மளால் அடைய முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்முடைய முன்னோர்களும் தேவர்களும் ரிஷிகளும் இதை ஒரு வழிபாட்டு முறையை மேற்கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மகா சிவன்ராத்திரி அன்னைக்கு மனிதர்களான நம்ம வணங்குவது மட்டும் இல்லாமல் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான பிரம்மா, விஷ்ணு, பார்வதி தாயார், இந்திரர்கள், தேவர்கள், முப்பத்து முக்கோடி ரிஷிகள், தேவர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவன்ராத்திரி. அதாவது தெய்வங்களை மற்ற தெய்வங்களே இந்த பரம்பொருளை வணங்கக்கூடிய இந்த அற்புதமான நாள் அன்னைக்கு மனித பிறவியாக உள்ள நம்ம வணங்கும் பொழுது இன்னும் கூடுதல் பலன் நமக்கு கிடைக்கும், நிறைய புண்ணியங்களை நம்ம அடைய முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மகா சிவன்ராத்திரியை மிகவும் பெரிதாக இரவு முழுவதும் உடல்நிலை சரியில்லாதவங்க கூட தன்னால் முடிந்த உணவை எடுத்துக்கிட்டு அன்று இரவு முழுவதும் சிவாய நம அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அன்று ஒரு நாளாக சிவபெருமானுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறாங்க. முதல் கால பூஜை என்பது இரவு ஏழு முப்பது மணிக்கு மேல். இந்த முதல் கால பூஜையில் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கக்கூடிய பிரம்மதேவன் பரம்பொருள் சிவபெருமான பூஜை செய்து வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் இப்போ சொல்லக்கூடிய சில பொருட்களை தானம் கொடுத்து நம்ம வணங்குவதனால நம்முடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இந்த காலம் அமையும். என்ன காரணம்னா, பொதுவாக பிரம்மதேவன் ஒவ்வொரு ஜீவராசிகளையும் படைப்பது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தலைவிதியை எழுதக்கூடியவரும் அவர்தான். அவரே பரம்பொருள் சிவபெருமான பூஜை செய்து வணங்கக்கூடிய நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை தானம் கொடுத்து வணங்குவதனால அந்த முதல் காலத்துக்குண்டான முழு பலன்களை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் தானம் கொடுத்து வணங்கக்கூடிய பொருட்கள் மஞ்சள் நிற வஸ்திரம், அதற்கு அடுத்தபடியாக மஞ்சள் குங்குமப்பூ கலந்த திரவியம், சுத்தமான பசும்பால், பசு நெய், இதை நான்கையும் தானம் கொடுத்து சிவபுராணம் அந்த நேரத்தில் கோயிலில் இந்த முதல் கால பூஜையில் படிப்பது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த நான்கு காலமும் நான்கு வேதங்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. முதல் காலம் ரிக், இரண்டாவது காலம் யசூர், மூன்றாவது காலம் சாம அதர்வன அப்படின்னு நான்கு வேதங்கள். இந்த முதல் காலத்தில் வேத விற்பனர்கள் ரிக் வேதத்தை பாராயணம் செய்வாங்க. நமக்கு அது தெரியலனாலும் சிவபுராணம் படிப்பது மிகவும் சிறப்பு. அதற்கடுத்தபடியாக இரண்டாவது காலம். இரண்டாம் கால பூஜை நேரம் இரவு பத்து முப்பது மணிக்கு மேல். இந்த இரண்டாம் கால பூஜை நேரத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விஷ்ணு பகவான். அதாவது செல்வங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய எம்பெருமான் ஏழுமலையான் பரம்பொருள் சிவபெருமானை பூஜை செய்து வணங்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நம்ம இப்போ சொல்லக்கூடிய சில பொருட்களை தானம் கொடுத்து நம்ம வணங்குவதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். பொதுவாக பிரம்மதேவன் படைத்தாலும் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் ஒரு ஆரம்பம், அதாவது ஒரு கடை திறந்தாலும் ஒரு வாழ்க்கையின் ஆரம்ப நிலை, ஒரு தொழில் ஸ்தாபனம் ஆரம்பிப்பது, ஒரு படிப்பு விஷயமாக முதல் முதல் குழந்தைங்களை படிப்பில் சேர்க்கக்கூடிய காலம், இது போன்ற ஆரம்ப விஷயங்கள். ஒரு திருமணம் அப்படின்னா அந்த திருமண பேச்சை ஆரம்பிப்போம். இது போன்ற ஆரம்ப விஷயங்கள், தொடக்கத்திற்குண்டான விஷயங்கள் நம் வாழ்க்கையில் எந்த விதமான தடங்கள் இல்லாமல் வெற்றிகரமாக அந்த தொடக்க நிலையை நம்ம வெற்றியுடன் செயல்படுவதற்குண்டான ஒரு அற்புதமான நேர காலம். அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் நகை ஆடை ஆபரணங்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டில் சமையலறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அன்னம் என்றென்றும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை ஆயுஷ் முழு முழுவதும் அன்னம் என்றென்றும் நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அற்புதமான காலம் இந்த காலம் சொல்லப்பட்டிருக்கு. தனலட்சுமி, தானியலட்சுமி, அன்னபூரணி, அஷ்டலட்சுமிகளும் நம் வாழ்க்கையில் கிடைத்து செல்வ செழிப்புகள் பெருகவும் விவசாயம் தழைக்கவும் இது போன்ற அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் இந்த இரண்டாவது காலம். இந்த நேரத்தில் நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டியது வெண்பட்டு, வாசனை மலர்கள். வாசனை மலர்கள் எந்த மலர்கள் வேணாலும் இருக்கலாம். வாசனை மலர்கள் சந்தனம், பன்னீர், குங்குமப்பூ கலந்த கலவை, இதை தானமாக கொடுத்து ஓம் சிவ ஓம் ஓம் சிவ ஓம் ஓம் சிவ ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை அந்த இரண்டாவது கால பூஜை நேரத்தில் சொல்வதனால இத்துணை விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் அங்கே வேத விற்பனர்கள் யசூர் அப்படிங்கிற வேதத்தை பாராயணம் செய்வாங்க. இந்த காலம் மிகவும் ஒரு அற்புதமான காலம். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது காலம். இந்த மூன்றாவது கால பூஜை நேரம் இரவு பனிரெண்டு மணிக்கு மேல். இதை உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் கால பூஜையில் பரம்பொருளான சிவபெருமானுடைய துணைவியார் பராசக்தி சிவபெருமான லிங்கோத்பவர் வடிவில் பூஜை செய்து வணங்கக்கூடிய ஒரு நேரம். பொதுவாக மிகவும் பழமையான சிவாலயங்களுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மூலஸ்தான சிவபெருமான், அதாவது மூலவர் சிவபெருமானுக்கு பின்னாடி பின் பிரகாரத்தை நீங்கள் சுற்றி வரும் பொழுது அவருக்கு பின்னாடி இந்த லிங்கோத்பவர் சிற்பம் இருக்கும். அந்த லிங்கோத்பவரை பராசக்தி தாயார் பூஜை செய்து வணங்கக்கூடிய நேரம் தான் இந்த மூன்றாம் கால பூஜை. இந்த நேரத்தில் நாம் வழிபடுவதனால குறிப்பாக நீண்ட நாட்கள் பலவிதமான தோஷங்கள்னால திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய இளம் வயதை கடந்து இன்னும் திருமணம் ஆகலையே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த மூன்றாம் கால பூஜையில் நம்ம இப்போ சொல்லக்கூடிய சில பொருட்களை வைத்து வழிபடும் பொழுது அவங்களுக்கு சீக்கிரம் விரைவில் திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நோய் நொடிகளில் அவதிப்படக்கூடியவங்க நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருட்களை தானம் கொடுப்பதனால அந்த பிரச்சனையிலிருந்தும் விடுபட முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கொடுக்கக்கூடிய தானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடியவங்க தேன் தேனை இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அதற்கு அடுத்தபடியாக வாசனை மலர்கள். அம்பாள் என்றாலே வாசனை திரவியங்களும் மலர்களும் அம்பாளுக்கு மிகவும் பிடிக்கும். பொதுவாக பெத்த தாய், அதாவது தாயார் வந்து தன்னுடைய குழந்தைகள் எந்த தவறுகள் செய்தாலும் அதை உடனே மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கக்கூடியது தாயாருக்குத்தான். அப்படிப்பட்ட பராசக்தி தாயாரை நம்ம இந்த நேரத்தில் வாசனை மலர்களால் வழிபடும் பொழுது நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களை நம்ம பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் சுத்தமான பால், இந்த வாசனை மலர்கள், தேன், சுத்தமான பால், இதை மூன்றையும் நம்ம தானமாக கொடுத்து ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை பாராயணம் செய்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக நம்ம சொன்ன அத்துணை பலன்களும் கிடைக்கும். இந்த நேரத்தில் வேத விற்பனர்கள் அங்கே பாராயணம் செய்யக்கூடிய ஒரு மந்திரம் சாம வேத மந்திரத்தை பாராயணம் செய்வாங்க. அதற்கடுத்தபடியாக நான்காம் கால பூஜை. இந்த நான்காம் கால பூஜை என்பது விடியற்காலை நான்கு முப்பது மணிக்கு மேல். இந்த காலம் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நேரங்களில் மனிதர்கள் வழிபடக்கூடிய நேரம் இந்த நான்காம் கால பூஜை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் வழிபடக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தா இந்திரர்கள், தேவர்கள், ரிஷிகள், பூதகணங்கள், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்கள் அன் அத்துணை ஜீவராசிகளும் வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய நேரம் தான் இந்த நான்காம் கால பூஜை, பிரம்ம முகூர்த்த கால நேர பூஜை. இந்த நேரத்தில் கோவிலில் இருந்து, அதாவது முதல் நாள் இரவுல இருந்தே முதல் காலத்திலிருந்து இந்த நான்கு கால பூஜையும் தொடர்ந்து மேற்கொண்டு வர்றவங்க அப்படியே மேற்கொண்டு தொடர்ந்து இந்த நான்கு கால பூஜையும் வழிபடலாம். கோயிலுக்கு போகாமல் வீட்டிலே இருந்து இந்த சிவன்ராத்திரி பூஜையை மேற்கொள்ளக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த நான்காம் கால பூஜையில் சிவபெருமான விபூதியால் சிவனாக பிடித்து வழிபடுவதனால இந்த நான்கு கால பூஜைகளுக்குண்டான பலனை வீட்டிலிருந்து பெற முடியும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடியவங்க சிவபெருமான விபூதியாக பிடித்து கண்டிப்பாக இந்த சிவன் ராத்திரிக்கு வழிபடுங்க. அது அற்புதமான பலனை தரும். நீங்கள் அன்று இந்த நான்காம் கால பூஜையில் வழிபடுவதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள், இரண்டாவதா தங்கம் வெள்ளி நகைகளை அடகு வைத்துட்டு அந்த நகையை எப்படி மீட்டு எடுப்பது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நான்காம் கால பூஜையை மேற்கொள்ளணும். அதற்கு அடுத்தபடியாக அந்த உலகத்தில் பிறந்து அத்துணை விஷயங்களும் ஆண்டு அணிவித்து வயோதிக நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான உடல்நலக் குறைவுகள் இல்லாமல், வலிகள் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த நான்காம் கால பூஜையை மேற்கொள்ளணும். அதற்கு நீங்கள் தானம் கொடுக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தா நீல நிற வஸ்திரப்பட்டு, கரும்புச்சாறு, குங்குமப்பூ பன்னீர் கலந்த திரவியம், நந்தியாவட்டை மலரால் தொடுத்த மாலை, வில்வ இலை, இது அனைத்தையும் மேலே குறிப்பிட்டுள்ள அத்தனை பலன்கள் கிடைப்பதற்கு இந்த பொருட்களை தானம் கொடுத்துவிட்டு ஆயிரத்தெட்டு சிவநாமங்களை பாராயணம் செய்வதனால கண்டிப்பாக இந்த நான்காம் கால பூஜையை நீங்கள் நிறைவாக பெற முடியும். அந்த நேரத்தில் வேத விற்பனர்கள் அங்கே சொல்லக்கூடிய ஒரு வேத மந்திரம் அதர்வண வேத மந்திரம். இப்போ இந்த நான்கு கால பூஜையும் உங்களுக்கு எப்படி எப்படி வணங்கணும், என்னென்ன பொருட்கள் வைத்து வணங்கணும், அந்த பொருட்கள் வைத்து வணங்குவதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்தெந்த தெய்வங்கள் அந்தந்த நேரத்தில் வணங்குனாங்க அப்படிங்கிற அத்துணை விஷயத்தையும் நம்ம இப்போ இந்த நான்கு கால பூஜையில் தெளிவாக விளக்கமாக சொல்லிட்டோம். இதை பார்த்து கண்டிப்பாக இந்த சிவன் ராத்திரி வழிபாடை மேற்கொண்டு சிவபெருமானுடைய முழு அருளாசிகளையும் பெறணும். இந்த நான்கு கால பூஜைகளுக்கு உண்டான நன்மைகளையும் பலன்களையும் முழுவதுமாக நீங்கள் பெறணும் அப்படின்னு ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம அப்படின்னு சொல்லி நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மறந்துடாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.